ോമൻ കെണ്ണാണ് ഇവർ തുംബ സഹോദരി കൽവി നോ കുടുംബം എന്നും ஆன்மீக சபை ஆகிய இரு நிறுவனங்களையும் நிறுவியவர் ஆவார் கோஸ்டான்சா செரியோலி புசேச்சி டாசிஸ் என்னும் இயற்பெர் கொண்ட இவர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு பிரான்சிஸ்கோ செரியோலி மற்றும் பிரான்சிஸ்கா கொர்னியானி ஆகிய பெற்றோருக்கு பிறந்த பதினாறு குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்தவர் ஆவார் தமது பதினொரு வயது முதல் பதினாறு வயது வரை பெர்கமோவில் உள்ள பள்ளியில் கல்வி கற்றார் இவர் கை குழந்தை பருவம் முதல் இதயம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் வாழ்நாள் முழுவதும் நலிந்த உடல்நலம் கொண்டவராகவே இருந்தார் இவரது பிரத்யேக பண்பு இவரை ஓரளவு மாற்றியது என்றாலும் இவரது மத நம்பிக்கை மற்றும் இவரது தாராள மனப்பான்மை ஆகியன இவருக்கு உள் மன வலிமையை தந்து இவரை திடமாக வாழ உதவியது இவரின் பத்தொன்பதாவது வயதில் இவருக்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இவர் ஹேட்டானோ புஷ்ஷேச்சி என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதான முதியவரை மணந்தார் இவரது கணவருக்கு ஏற்கனவே ஒருவருடன் திருமணமாகி அவர் மறைத்து விட்டார் இவரது பத்தொன்பது வருட திருமண வாழ்க்கை முழுவதும் தமது முதிய கணவரின் கடின குணங்களுடனும் போராட வேண்டியிருந்தது நான்கு தடவை மூன்று குழந்தைகள் குறைப்பிரசவமாக தப்பிப் பிழைத்த ஒரு குழந்தையும் பதினாறு வயதில் மறித்து போனது இவரது குழந்தை கார்லோ மறித்து போன அதே ஆண்டில் இவரது கணவரும் மறித்து போனார் கணவரையும் குழந்தையையும் ஒரு சேர செரியோலி வாழ்க்கையில் போனார் மத இவருக்கு வழிகாட்டியாக இவர் உணர்ந்தார் இதனால் தன் உடைமைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்த இவர் கைவிடப்பட்ட இளம் அனாதை பிள்ளைகளுக்கென்று ஓர் சபையை நிறுவினார் தியானம் ஜெபம் போன்றவற்றிலும் ஏழை மற்றும் அநாதைகளுக்கு உதவுவதிலும் மீதமுள்ள வாழ்க்கையை கழிக்க முடிவெடுத்தார் கிபி ஆண்டு என்ற கல்வி நிறுவனத்தை நிறுவினார் இத்தருணத்திலேயே என்ற பெயரை தமது ஆன்மீக பெயராக ஏற்றுக் கொண்டார் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் நான்காம் தேதி ஆண்களுக்கான திருக்குடும்ப சபையை நிறுவினார் நாற்பத்தி ஒன்பது வயதான புனிதர் நினைவு நாள் ஆகும் ஜபம் எங்களில் வாழும் எல்லாம் வல்ல இறைவாம் தூய ஆவியின் துணையோடு ஜெபத்தின் வழியாக உமது இறைவார்த்தைகளை என்றும் தியானித்து அதன் மூலம் அக்கறை ஏழைகள் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக எங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொள்ள கிருபி செய்யும் ஆமீன் தூயா பௌலா எலிசபத்தா செரியோலி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்